ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. வீட்டில் என்னம்மா உபசரிக்கிறாங்க, மனைவி கையால் சோறு போட்டு சாப்பிட்டா அது எம்மா சுகம், சுகம்தான். சீரியலில் கூட காட்ட மாட்றானே, அதானே நமக்கு வேதனையாகுது. சீரியலை படம் பார்த்தீங்கன்னா இருக்கிறான் சார், அவன் படம் பார்த்துனே இருக்கிறான். சோறை கொண்டாந்து குழம்பு கார குழம்பு ஊற்றி வச்சுட்டு ஒரு வாய் வச்சா விக்கல் வந்துடுது. விக்கினே கேட்குறான், அம்மா தண்ணின்னு. அந்த அம்மா அங்கேருந்து சொல்லுது, முடியட்டும் வரையான்னுது. இவன் முடியட்டுமா, சீரியல் முடியட்டுமா, எது முடியட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பல சிக்கல்கள் வீட்டுக்குள்ளே இருக்குதுய்யா. இன்னைக்கு எல்லாமே பேசாத நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். பல சிக்கல் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ரொம்ப அந்த அம்மா ஏறி மேட்சில் போட்டு அடி எங்கேயோ உள்ள நுழைஞ்சு மொத்த பேரையும் சதுராடி வச்சுக்கிறாங்க. நம்மளை ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இல்லை, கடற்கரை ஓரமாகவும் போனாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கொண்டு போய் நிறுத்தினாங்க அந்த ரூபா வாங்குறதுக்கு. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாங்க. இப்போ இதுக்கெல்லாம் சந்திக்கணும்னா ஒரே ஒரு தான் வேணும். நம்ம சார்பாக நம்ம பாஸ்கர் வரார். இப்போ வாங்க ஐயா பாஸ்கர்.
நடுவர் அவர்களே, முத்துலட்சுமி வந்து பேசும்போது நான் உண்மையிலேயே அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன். அவ்வளோ உருக்கமாக அவங்க பந்த பாசத்துக்கு பேசுகிறப்ப நான் அழுது கண்ணீரை தொடச்சி தொடச்சி தொடக்கிறேன், துண்டு நனைஞ்சு போயிருக்கு. இவ்வளவு தூரம் பேசின பிறகும் நான் பேசணுமா? எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கிறது, நான் பேசுவதற்கு விரும்பவில்லை என்று விடைபெறுகிறேன், வணக்கம் என்று சொன்னால் என்னை விட மானம் கட்டவன் அந்த உலகத்தில் வேற எவனும் இருக்க மாட்டான்.
நான் கூட என்னமோ நினைச்சேன்.
என்னங்கிறது, என்ன பேசிட்டு போயிருக்க அந்த பாப்பா? எல்லாரையும் அப்படியே பேசுறது மாதிரியே வசியம் பண்ணிட்டு தான் போயிருக்க தவிர வேற ஒண்ணும் இல்லையே. வந்திருக்கிறவங்க சாதாரணப்பட்ட ரசிகர்களா? வந்திருக்கிற அறிஞர் ஐயோ, இந்த பாப்பா பேசுறதுல இருந்துங்க எனக்கு அப்படியே விடவிடன்னு வருதுங்க. வந்து அமர்ந்திருக்கிற ரசிக உள்ளங்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்சம் நல்லா கைத்தட்டலாம். உங்களை தான் நான் வணங்கினேன். சுந்தர விநாயகர் இந்த விழாவினை இப்படி பேச அழைத்தமைக்காக நான் மேலும் ஒரு முறை நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குணாநிதியே குருவே சரணம், குறைகள் அகல இதுவே தருணம், குறைகள் அகல இதுவே தருணம், விநாயகனே வினை தீர்ப்பவனே வேல முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே என்று விநாயக பெருமானை போற்றி வணங்குகிறோம். அந்த சீர்காழி கோவிந்தராஜனுக்கு ஒரு முறை எல்லோரும் கைத்தட்டி நாம் அன்போடு அவரை வணங்குவோம். என்ன ஒரு அருமையான, என்ன அழகான ஒரு ஊர். இந்த சத்துவாச்சாரியில போன வருஷம் பேச வந்ததா சொன்னீங்க, இந்த வருஷமும் என்னை பேச கூப்பிட்டுருக்காங்க. இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, போன வருஷம் நல்லா பேசினங்கிறதுக்காக திரும்ப கூப்பிட்டுருக்காங்களா, இல்ல நீ நல்லா பேசுற வரைக்கும் உன்னை விட மாட்டோம்னு திரும்ப கூப்பிட்டுருக்காங்களா? எனக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. இருந்தாலும் ரெண்டாவது முறை கூப்பிட்டதுக்காக உன்னை அன்போடு போற்றி வணங்குகிறேன். அருமையான தலைப்பு கொடுத்திருக்காங்க. குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் எது? சொந்த பந்தமா சொத்து சுகமா? கேட்ட கேள்விக்கு நடுவர் அவர்கள் சிறப்பா ஒரே வரியில சொல்லிட்டார். என்ன? பணமா பாசமா? இதான கேள்வி. சொத்து பத்து பணம் இருந்தா தானே மனுஷன் மனுஷனா வாழ முடியும். அப்ப நாங்க 3 பேர் பேச வந்திருக்கிறோம். அது இந்த உட்காந்துருக்காங்க சாதாரணப்பட்ட ஆளா? வேதநாயகி எழுந்திருச்சு நின்னாக்க 7.25 அடி உயரம். போலீஸ் வேலைக்கு போகாம பிரின்சிபால் வேலைக்கு வந்திருக்காங்க. அதுக்கு பக்கத்துல நான் உட்கார்ந்து இப்படி அண்ணாந்து அண்ணாந்து பேசுறேன். என்ன நடுவர் ஐயா என்னை கொண்டு அங்க உட்கார வச்சிருக்காரு பாருங்க. என்ன ஒரு அழகான, நான் எதிரணியில பேச வந்திருக்கேன்மா, நான் கேட்கிறேன். ஒரு தடவை இந்த தலைப்புக்கு நல்ல தீர்ப்பை வழங்க அமர்ந்திருக்கக்கூடியவர் சாதாரணப்பட்டவர் அல்ல. இவருடைய கால்கள் படாத கிராமமே கிடையாது. தமிழக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் பேசியிருக்கிறார். உலக நாடுகளில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பேசியிருக்கிறார். எங்களை எல்லாம் இப்படிப்பட்ட இடத்திற்கு அழைத்து பெருமை சேர்க்கிற மேதகு மரியாதைக்குரிய நடுவர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவன்போடு வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன். ஐயா கொஞ்சம் கைதட்டுறேன். எனக்கு ஏன் அடிக்கடி கைதட்ட சொல்றேன் அப்படின்னு கேட்டா, எனக்கு எதாவது பிச்சை எடுப்பான் போல நேரம் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு காலையில் ஒரு டாக்டர் சொல்றாரு டிவியில், இந்த 2 கையை தட்டுனா உள்ளங்கையில் ஏற்படக்கூடிய உஷ்ணம் உடம்பு முழுக்க ஏறி அவங்களுக்கு எந்த நோயுமே வராதாம். பிபி, பிரஷர், வாந்து மயக்கம், தொண்டை எரிச்சல், தண்ணி தாகத்துக்கு இஞ்சி மிட்டாய் தேவையில்லைங்கிற. அங்கே ஒரு அக்கா சிரிக்கிறது வந்தா வியாபாரம் பார்ப்பான் போல இருக்கு அப்படின்னு போறப்ப வரப்ப கேட்கறதாம்மா. எதிரணியில பேச வந்திருக்கிற இந்த முத்துலட்சுமி பேசுகிற சாதா ஏட்டிக்கு போட்டியா பேசுவாங்க அந்த அம்மா. எந்த தலைப்பு கொடுத்தாலும் எனக்கு மடக்கு செய்யற வேலையும் அப்படித்தான். அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரரு கண்ணில் போடுறது கண்மை வாங்கி கொடுத்துருக்காரு, வாயில போடுறது லிப்ஸ்டிக் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த அம்மா லிப்ஸ்டிக் உதட்டுல போடுறத கண்ணில் போட்டு, கண்ணில் போடுற கண்மையை உதட்டுல போட்டு அவர்கிட்ட போய் நின்று மாமான்னு இருக்காரு பழையது அப்பா அப்படின்னு ஆஸ்பத்திரி நடக்கிறார். ஏட்டிக்கு போட்டியான வேலையெல்லாம் போய் செஞ்சு இங்க வந்து பேச வந்திருக்கீங்க நீங்க. எங்க நடுவர் சொல்ல எங்களுடைய அணித்தலைமை சொன்னாரு, பணம் 10 செய்யினாரு, பணம் பாதாள வரைக்கும் பாயினாரு. அதை விட ஒரு படி மேல போய் கிராமத்துல சொன்னா பணம்னா பணமும் வாய புழக்கம்னா. நல்லா கொஞ்சம் கை தட்டுங்க. இப்படிதான் கையெழுத்து கேட்பேன் அடிக்கடி, கவலைப்படாத யாருமே. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. வீட்டுக்கு போன பிறகுங்க என் மனைவி கேட்பா, இப்போ நான் முடிச்சுட்டு போனேன்ல, எப்போ pattimandram முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலும் நடுவர் எவ்வளவு சம்பளம் கொடுத்தாருதான் கேட்பான். நான் வாங்கின காசை அப்படியே கொடுப்பேன். எண்ணி பார்த்து சொல்வா, எப்போ பார்த்தாலும் எங்கங்க 1000 ரூபா போறேன் பாய், எவ்வளவு சம்பளம் கொடுங்க, அதுல எங்க 1000, நான் கரெக்டாக தான் கொடுக்குறேன். வீட்டில் என்ன நடக்குது? இப்ப நடுவர் ஐயா பேசி வீட்டுக்கு போறாரு, அவங்க வீட்டுக்காரங்க என்ன கேட்கும், என்ன கேட்பாங்க சொல்லுங்கய்யா, என்னங்கய்யா ஒரே மாதிரி பாக்குறீங்க? நான் ஒரு நாள் விசாரிச்சேன் அந்த அம்மா கிட்ட.
இல்லை, எல்லார் வீட்லையும் இதே நிலைமை தான் யோசிக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல அவங்க அம்மா, அந்த அம்மா என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன 10 வருஷமா இதே சம்பளம் தான் கொடுக்குறீங்களா, ஏற்றி தர மாட்டீங்களான்னு கேட்டாங்க. சம்பளத்தை வச்சு தாங்க வீட்டுல மதிக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. மனைவி என்பவள் பணத்துக்காக தான், அதை பார்த்து பார்த்தாங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கணுங்க, இது சில பேர் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க வீட்டுல போய் மனைவியை பத்த பாசமா பேசுங்க, பாசத்தோடு பேசுங்க, மனைவியை புகழ்ந்து பேசுங்க. இதை நம்பி நான் ஒரு நாள் என் மனைவியை போய் புகழ்ந்து பேசினேன். இங்க வாம்மா, காலையில 10 மணி இருக்கும், காலில் நிக்க வச்சு என் மனைவியை பார்த்து சொன்னேன், கண்ணே புகழ்ந்து பேச சொல்றார்கள் மனைவியை பார்த்து அப்படின்னு பாசத்தோட சொன்னேன். உன் கண்கள் என்ன கருவண்டா, உன் புருவம் என்ன வில்லா, உன் பற்கள் என்ன முத்து போல இருக்கிறதே, உன்னை பார்க்கும் போது செப்பு சிலை போல இருக்கிறாயே அப்படின்னு என் மனைவியை பார்த்து நான் புகழ்ந்து பாராட்டி பேசினேன். காலையில 10 மணிக்கு மாரியம்மன் கோயில் அழைச்சு போய் மந்திரிக்கு துண்ணூறு பூசி தாயத்தை கட்டி விடுறான். எனக்கு பூசாரி கேட்கிறாரு, ஏமா புருஷனுக்கு தாயத்தை கட்டி விடுறான்னு கேட்கிறாரு. வர வர ஒரு மாதிரியா பேசுறான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்கிறான். என்னையா சொந்த பந்தம்? இங்க ஒரு 5-6 பேர் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இது மாதிரி புகழ்ந்து பேசி போன தாயத்தை கட்டினவங்க என்ன பெரிய எங்க பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு ஒரு போன தை மாசம் ஒருத்தர் பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு போனவங்க. பொண்ணு பார்க்க போனா பொண்ணுக்கு 6 அடி நீளமா முடி தொங்குது, பொண்ணோட அம்மாவுக்கு ஒரு ஜான் தான் முடி. சரி பரவாயில்ல அப்படின்னு 6 மாசம் கழிச்சு கல்யாணத்துக்கு இதே மாப்பிள்ளை அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போறதுங்க. பொண்ணுக்கு ஒரு ஜான் தான் முடி இருக்கு, மாமியாருக்கு 6 அடி நீளமா தொங்குது முடி. என்னடான்னு பார்த்தா ஒரே சவரி தாய் மகளும் மாத்தி மாத்தி பண்ணியிருக்காங்க. என்ன கதை? நான் அந்த அம்மாவோட பிடிச்சி கேட்டேன், அம்மா அந்த பொண்ணை, ஏம்மா நீ தான் 6 அடி நீளமா தொங்குனிச்ச, அந்த சவரி முடியோட வரலாமே, இதை அவுத்து ஏன் உன் அம்மாவுக்கு கொடுத்துட்டு வரேன்னு கேட்குறேன். அந்த பொண்ணு சொல்லுது, அடுத்து என் தங்கச்சி இருக்கு, அவளுக்கு பயன்படும். இதுதான் உங்க சொந்த பந்தமா நான் கேட்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, புகழ்ச்சி என்பது பணத்தை வைத்து தான். வீட்டுக்கு போங்க, 1ஆம் தேதி என்னைக்கு போனா வீட்டுல மரியாதை அப்படியே கொழுந்து விட்டு எரியுதுங்க. பாக்கெட்ல சம்பளத்தை வாங்கி வச்சுட்டு போறப்ப என் மனைவி கூப்பிடுவா, வாங்கத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான்ப்பா. ஏன் சம்பளத்தை வர வாங்கத்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அன்பு அத்தான் மாமா மாம்சு எப்ப 1ஆம் தேதி, 10ஆம் தேதிக்கு மேல ஏம்மா ஒரு தோசை சுட்டு கொடு அப்படின்னா போதும். அந்த தான் மாவு இருக்கு, கல் இருக்கு, எடுத்து அடுப்புல வச்சு சுட்டுதுன்னா என்ன கையா வணங்கல. எப்ப 10ஆம் தேதி பணங்களை வச்சுதாங்க குடும்பத்துல மரியாதை. அழகா என் எஸ் கிருஷ்ணன் என்கிற ஒரு கவிஞர், ஒரு நகைச்சுவை நடிகர் மிக அற்புதமா பண்ணாரு. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை சேர்த்து வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம், அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் 21இலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காது ஒன்னில, தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி 21இல. சிகரெட் பீடி வெத்தலை பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னில, தெருவுல எரிந்து துண்டு பீடிக்கும் கிராக்கி வந்துரும் 21இல. 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21ல இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். எப்படி இதுதாங்க பணம், இதுதான் சொத்து பத்து இருந்தாதான் வீட்டுல மனுஷன் மதிக்கிறாங்க. சொந்த பந்தமே அப்படிதான். பணம் காசு உள்ளவன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவர் யார் தெரியுமா? யாரு அந்த பணக்காரர் யார் தெரியுமா? எங்க ஒண்ணு விட்ட சித்தப்பா மகனுடைய மாமியாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தமே, அவனுக்கு பிறந்த ஒண்ணு விட்ட பெரியப்பா பையனுக்கு தான் என் மகளோட தங்கச்சி பிள்ளை. இப்படி சொந்த பந்தத்தை இழுத்து வளைச்சு பேசுமாயா? எப்ப சொத்து இருந்தா? சொத்து பத்து இல்லைன்னு வைங்க, பணம் காசு இல்லைன்னு வைங்க, நெருங்கிய சொந்தமா இருந்தாலும் சரி, யார் அது? அவன் கிடக்கான் பிச்சைக்கார பையன் அப்படின்னு போயிடுவாயா. பணம் காசை வச்சுதாங்க மனுஷனை மதிக்கிறான். நீங்க பொண்ணு பார்க்க போறப்ப என்ன கேக்குறாங்க? பொண்ணுக்கு என்ன போடுவீங்க, எவ்வளவு நகை செய்வீங்க, இதைத்தான் கேட்கறாங்க. அப்படியே அனுப்புங்க, நான் குடும்பம் நடத்துறேன் அப்படிலாம் கேட்கறது இல்லைங்க. ஏங்க, ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போகும்போது கூட நல்லா டிப் டாப்பா போகணும். பாக்கெட்ல 500 ரூபா பணம் தெரியாத மாதிரி போகணுங்க. அப்பதான் மதிக்கிறான். ஒருத்தன் வந்து அழுதான் என்கிட்ட, என்னடான்னு கேட்டேன், என் மாமனார் மாதிரி ஒரு பெரிய கஞ்சன் இந்த உலகத்துல வேற யாருமே இல்லைன்னா. என்னடான்னு கேட்கிறேன், 80 லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டிருக்காயா, அதுல ஒரு கக்கூசு ரூமுக்கு கதவு போட மறந்துட்டான். எப்ப போனாலும் துண்டை பிடிச்சிட்டே உட்காந்துருக்கான் அந்த ஆளு. ஒரு கல்யாண மண்டபத்துல எனக்கு தெரிஞ்ச நண்பன் கல்யாணங்க போன தை மாசம் கல்யாண மண்டபத்துல பொண்ணு தலை குனிஞ்சு உட்காரணும், மாப்பிள்ளை தான் தலை நிமிர்ந்து உட்காரணும், இதான மரபு. அந்த கல்யாணத்துல பாக்குறேன், பொண்ணு தலை நிமிர்ந்து உட்காந்துருக்கு, மாப்பிள்ளைக்காரன் தலை குனிஞ்சே உட்காந்துருக்கான். ஏ எழுந்துடுறா, தலை நிமிர்ந்து பாக்குறா, தலை நிமிர்ந்து பாக்குறாங்க. எப்படி உட்காந்து பார்க்க முடியும்? நிமிர்ந்து பார்த்தா கடன் கொடுத்தவங்க முதல் வரிசையில உட்காந்துருக்கான். நான் பயந்து போய் அறுந்து போய் உட்காந்துருக்காயா. சிங்கிள் டீக்கு ஒரு 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுங்க, அதுக்கு ஒரு புகழ்ச்சி புகழ்த்துவான். மாப்பிள்ளை அடுத்த பிரசிடண்ட் நீ தான், உன்னை ஜெயிக்க வைக்கிற பாக்குறேன். எது ஒரு டீ வாங்கி கொடுத்தா. எங்க பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட் வரும்போது காலையில இறங்கி நிக்கிறேங்க, ஒரு ஆள் வந்து ஒரு பிச்சைக்காரரு, ஐயா ஐயா ஒரு 11 ரூபா பிச்சை போடுங்க ஐயா, ஒரு 11 ரூபா பிச்சை. ஏ வாடா, பிச்சை 10 ரூபா தானே எடுப்போம், 5 ரூபா 10 ரூபா, நீ என்ன 11 ரூபா கேட்குற அப்படிங்கிறேன். பிச்சை 10 ரூபா தான் சார், 1 ரூபா GST வரி சார் அப்படிங்கிறாங்க. பிச்சைக்காரன் தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியலைங்க. என்ன நீங்க திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி டீ சாப்பிட்டுருக்கேன், ஒருத்தன் இதை விட கட்டிக்கார ஒரு பிச்சைக்காரன் வந்து, ஐயா ஒரு 20 ரூபா 2 10 ரூபா கொடுங்க ஐயா, ஒரு 2 10 ரூபா தானே. ஏ வாடா, நீ 5 10 ரூபா கேட்கறதே தப்பு, இதுல என்ன 2 10 ரூபா கேட்கற அப்படிங்கிறேன். எனக்கு 2 பொண்டாட்டி சார், ஒருத்தையும் 10 ரூபா கொடுத்தா ஒருத்தையும் சண்டைக்கு வருவா சார். இவன் பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் 20 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு. பிச்சைக்காரனுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியலங்க. அதனாலதான் சீர்காழி கோவிந்தராஜன் அழகா ஒரு பாட்டை பாடினார். ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குண குப்பையிலே, இது பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே பிழைக்கும் மனிதனிலே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே.
ஏங்க என்ன முன்னோர்கள் பேசியிருக்கேங்க. ஒரு வீடு கட்டினா பணம் தேவை, மனைவி கேக்கு தேவையான அத்தனை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வேலை வாங்கி கொடுக்கணும், அத்தனை பூர்த்தி செய்யணும். ஒண்ணே ஒண்ணு சொல்ல மாட்டேன், இங்க பாருங்க, சம்பளம் வாங்குறவங்கள நல்லா 5 பிள்ளைய பத்திருக்கிற ஒரு தாயே எவன் ஒருத்தன் அதிகமா சம்பாதிக்கிறானோ அந்த பிள்ளை மேலதான் பாசம் அதிகமா வைப்பான். அது மட்டும் இல்லைங்க, 5 மருமகள் வந்திருப்பா வீட்டுக்கு. கல்யாணம் பண்ணி வந்தப்ப எந்த மருமக அதிகமா கொண்டு வந்தாலோ அந்த மருமக மேலதான் பாசம் அதிகமா இருக்கும். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த வாத்திய கச்சேரி நடக்கு பாத்தீங்களா நடுவரையா, இந்த பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாரு ஒருத்தர், பின்னால மிருதங்கம் கஞ்சிரா முகர்சிங் இதெல்லாம் வச்சு வாசிட்டு இருப்பான் பாருங்க.
ம்.
இந்த வாசிக்கிறது மாதிரியே குடும்பத்துல சண்டை வரும். மருமக வீட்டுக்குள்ள போந்த உடனே 2 கையும் ஓங்கிடும் அவளுக்கு. அப்ப இந்த மிருதங்கம் வாசிக்கிறான் பாருங்க 2 கையில, அது மாதிரி அந்த மருமக வீட்டுல சண்டை இழுக்க ஆரம்பிச்சிருவா. டான் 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 கடக டான் டான் கடக டான் டான் டக தின்ன தின்ன டான் கடக டான் டான் கடக டான் கடக தின் கடக டான் கடக தின் டான் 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 கடக டான் டான் கடக டான் டான் கடக தின் கடக டான் கடக தின் டான் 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 கடக டான் கடக டான் கடக தின் டான் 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 கடக டான் கடக டான் கடக டான் இப்படி ஆரம்பிப்பான். இப்ப மாமியாருக்கு ஒரு கை குறைஞ்சு போயிடும். அப்ப ஒத்த கையில வாசிக்கிறான் பாருங்க, அதுக்கு பேர் கஞ்சிரா அப்படின்னு பேர். கொழும்பு தொல்லை கட்டி ஒரு கையில வாசிப்பான். காசி திரைப்படத்துல கண்ணு தெரியாம விக்ரம் வாசிப்பார்ல, அதுக்கு பேர் கஞ்சிரான்னு பேர். அந்த நிலைமைக்கு இப்ப மாமியார் தள்ளப்பட்டுருவா. இப்ப நாத்துனான்னு ஒண்ணு இருக்கும். நாத்துனா சண்டைக்கு நேரா வர மாட்டா, கதை ஓரமா இருக்கு நைஸா இழுத்து விட்டு போயிடுவா. அதுக்கு பேரு முகோசிங் அப்படின்னு பேரு. இந்த பக்தி பாட்டுக்கு பின்னாலே வாசிப்பான், சின்ன கம்பி மாதிரி இருக்கும். அது மாதிரி நாத்துனா போய் சண்டை இருப்பா குடும்பத்துல. இதான் சொந்த பந்தம். இப்ப மருமக ஆரம்பிச்சிருவா. இதுதான் குடும்பத்தில் நடக்கிற சண்டை. எப்ப பார்த்தாலும் நச்சரிப்பு, அடி திடி தகராறு. இதுதான்.
மாமனார் மருமகள் நாத்தனார் இந்த மாதிரி சண்டை போட்டால் ஜாலியாக இருக்கும்யா.
கும்பாபிஷேகம், ஊர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு என் மனைவி அழைச்சிட்டு போனாங்க. பார்க்க பட்டு புடவையெல்லாம் தான் கட்டிக்கிட்டு பியூட்டி பார்லர் போய் மேக்கப் போட்டு வாங்கினேன். நான் பியூட்டி பார்லருக்கு போக மாட்டேன்னா ஏன்னு கேட்டேன். எனக்கு பியூட்டி பார்லர் மேக்கப் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அழைச்சிட்டு போய் கேட்டேன். இந்த தெருவில் எல்லா பொம்பளைக்கும் மேக்கப் போடுறியே, என் பொண்டாட்டிக்கு ஏன்டா மேக்கப் போடலன்னு கேட்டேன். இந்த தெருவில் எந்த பொம்பளைக்கு வேணாலும் மேக்கப் போடுவேன், உன் பொண்டாட்டிக்கு மேக்கப் போட மாட்டேன்னு சொன்னான். என்ன காரணம்னு சொல்றானே, உன் பொண்டாட்டியை சேர்ல உட்கார வச்சு வெள்ளரிக்காயை ரவுண்டா கட் பண்ணி கண்ணுல வச்சா எடுத்து எடுத்து திங்கிறடா உன் பொண்டாட்டி. நானே அப்படி மேக்கப் போட்டு அழைச்சிட்டு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போறாங்க. அந்த பக்கம் ஐயர் மந்திரம் ஓதிட்டு இருக்காரு. ஓ பிரமாண மகன், ஓ பிரபாகர மகன், ஓ சுபோதர மகன், ஓ பிரபாகர மகன், ஓ பிரபாகர மகன் அப்படி ஓதிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் போலீஸ் மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க, கூட்டத்தில் ஜெயில இருக்கக்கூடிய திருடர்கள் நடமாடி கொண்டிருக்கிறார்கள், உங்கள் பக்கத்தில் யாராவது சந்தேகப்படும்படி இருந்தால் அழைத்துக் கொண்டு இங்கே வரவும். ஒருத்தன் பொண்டாட்டி அழைச்சிட்டு போலீஸ் கிட்ட போயிட்டான். போய் சொன்னா என்னையான்னு கேட்டான். நீங்க தானே சந்தேகப்படும்படி அழைச்சிட்டு சொன்னீங்க. ஆமா, 20 வருஷமா கல்யாணம் பண்ணி இவன் என் மேல சந்தேகப்படுறான், இவனை பிடிச்சி உள்ள வைங்க அப்படின்னா. பொண்டாட்டி ஓங்கி 4 குத்து குத்துனா. அந்த போலீஸுக்காரம்மா ஏமா குத்துறன்னு கேட்டா, என்ன உன்னை பள்ளக்காட்டி பேசிக்கிட்டு இருக்கான், அங்கேயும் சந்தேகம் பாருங்க. சந்தேக புத்தி வர்ற சண்டை இருக்கு, அந்த குடும்பம் எப்படி உருப்படும்? அதான் கூட கேள்வி. அதனாலதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மிக அழகா சொன்னார், ஏ நீ எவ்வளவுதான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு வீட்டுல கொடுத்தாலும் இன்னும் மேலும் மேல சம்பாதிடா, அப்பதான் உன்னை மதிப்பாங்கன்னாரு. யாரு? பட்டுக்கோட்டையார் அழகா சொன்னார். மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை புடிச்சு உடம்பு இழைச்சி, அண்ணே கொஞ்சம் கவனே, மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை புடிச்சு உடம்பு இழைச்சி, காசை வாங்குனா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், அவன் உனக்கு எனக்குன்னு பிக்கிறான். காசை வாங்குனா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், அவன் உனக்கு எனக்குன்னு பிக்கிறான். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. அண்ணன் கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்காக ஒரு தடவை கொஞ்சம் கைத்தட்டி அவர் நம்ம பாராட்டுவோங்க. கடன் வாங்கியாவது குடும்பத்துல நம்ம செய்யணுங்க, அப்பதான் குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். அம்மி வச்சு அரைக்க முடியாது, மிக்சி. என் மனைவிக்கு மிக்சி வாங்கி கொடுத்தேன். அவ என்ன பண்ணா, தரையில டைல்ஸ் கீழே சமணம் போட்டு உட்காந்துட்டு மிக்சியை ஓபன் பண்ணி அதுல சீரகம், சோம்பு, பூண்டு, மிளகு, தக்காளி பழம், வெங்காயம், தேங்காய் சில்லு எல்லாத்தையும் போட்டு மூடிட்டு சொல்றா, எங்க போறப்ப இந்த சுவிட்சை போட்டு போவாங்கிறாயா. எங்க எழுந்திரிச்சு கூடவே ஆஃப் பண்ண தெரியல. கிரைண்டர் அரைச்சு மாவடுறதுக்கு கை வலிக்குதான், இன்னொன்னு வாங்கி கொடுத்தான். என்ன அதாவே ஆட்டி அதாவே கொட்டுதுதான் வாங்கி கொடுத்தேன். இப்போ சொல்றான் முந்தா நாள், எங்க இப்போ இன்னொரு கிரைண்டர் வந்திருக்கான், என்ன மாவு அதாவே ஆட்டி அடுப்பு பக்கமா வந்து அதாவே தோசை சுடுதாங்க, அந்த மிஷினை வாங்கிட்டு வாங்க. நான் சொன்னேன், அதை விட இப்போ டெக்னாலஜி ஒன்று வந்திருக்கு, நீ அடுப்பு கிட்ட வாய் ஆடு வச்சுக்க, அதான் சட்டை நினைச்சு உன் வாய்க்குள்ள வைக்கி. என்ன கேது? எங்க பாட்டி காலத்துல அடுப்பு விறகடுப்பு, விறக உள்ள வச்சு மண்ணை ஊதி பூ பூன்னு ஊதி புகை முழுக்க கண்ணை கசிக்கிட்டு சமைச்சாங்க. அப்புறம் ஸ்டவ் அடுப்பு வந்துச்சு, அப்புறம் இப்ப கேஸ் அடுப்பு. இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் குடும்பத்துல, பணம் காசு தேவை. கேஸ் அடுப்புடைய விளக்கு கொடுத்துங்க, அப்புறம் தீப்பெட்டி கொடுத்து நான் கை வலிக்கிறான், லைட்டர் அப்படி எடுத்துக்கங்க, அப்படி அடுப்புல போய் அப்படி தட்டு விட்டா நான் முடிச்சுக்கிறேன், டக்குன்னு உடனே எரியுது அடுப்பு. இப்போ ஒரு அடுப்பு வந்துருக்கான் சென்னைக்கு, என்ன தெரியுமா? அதுக்கு இந்த லைட்டர் தேவையில்லை, புருஷன் மேல கடுப்புல அடுப்பை முறைச்சு பார்த்தா குப்புன்னு ஏறிட்டான் மேல. அதுக்கு பேர் புருஷன் கடுப்பு அடுப்புன்னு வந்திருக்கான். என்ன கேள்வி? எல்லாத்துக்கும் காசு இருந்தாலும் குடும்பம் மகிழ்ச்சி அடைய முடியும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இங்க பாருங்க, ஒரு குடும்பத்துல அப்பா சொத்து பத்தை வாங்கி வச்சுட்டு இறந்து போனாதான் அவனுக்கு போஸ்டர் அடிச்சு விட்டுறான், கண்ணீர் அஞ்சலின்னு போடுறான். நல்ல சொத்தோட இறந்து போன அப்பன் காட்டுறது தான் பெரிய போட்டாவா செஞ்சு பண்ணி அதுல இதய தெய்வம், தோற்றம், மறைவு, சீரியல் பல்பு அப்படியே விட்டு விட்டு எரிஞ்சிட்டே இருக்கு. ஒண்ணும் இல்லாம செத்து போனான்னு வைங்க, அவன் கிடக்கிறான் பிச்சைக்கார பையங்கிறான் பெத்த பிள்ளைய. அதே மாதிரிதான் அம்மாவும், அதே மாதிரிதான் அப்பா. சொத்து பத்து இருந்தாதான். அதனாலதான் ஒரு படம் ராஜபாட்டு ரெங்கத்துறைன்னு ஒரு திரைப்படங்க. அதுல தங்கச்சி அண்ணன் ரெண்டு பேரும், அண்ணன் பணம் காசு இல்லாத அண்ணன் பார்த்து தான் நொந்து போய் சிவாஜி கணேசன் பாடுவாரு, பணம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா, அது இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்களா, அது சொந்த பந்தம் நமக்கு கிட்டாதான்னு சொல்லி அழகா ஒரு பாட்டுல சொன்னார். தங்க எனும் இளைய கன்று தாய் வீடு வந்ததற்கு என்னுடைய நாடகத்தில் காட்சி, அவர் கொண்டவனை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. கண்ணில் நீர் பெருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது, கண்ணு கொண்ட துய தம்பி லட்சுமணன் நெஞ்சில் எரிகிறது. அது பாசமன்றோ இது வேஷமன்றோ, அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவா, இந்த ராஜ பார்த்து ரெங்கத்துறை ஏழை அல்லவா, அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்ந்தான். பணம் காசு பாருங்க, அதிகமாக நேர்மையோடு பணத்தை சம்பாதியுங்கள். நான் சொந்த பந்தத்தை குற்றம் சொல்ல வர்ற, அந்த சொந்த பந்தம் எல்லாம் நம்மோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பணம் காசு அதிகமாக தேவை. எனவே நிறைய சம்பாதிங்க, அறநெறியோடு அதனை செலவழிங்கள், சொத்து பத்துக்கே தீர்ப்பு தாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஒருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி, அவருக்கு ஒரு பாட்டு, இசை, ஒரு மிமிக்ரி எல்லாத்தையும் கலந்து அந்த கூட்டத்துக்கு யார் யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான விருப்பம் கொண்டு வாங்க. அந்த விருப்பத்தை நிறைவேற்றி ஒரு நல்ல ஒரு தனக்குன்னு இருக்கிற ஒரு பாணியை செயல்படுத்தி பாஸ்கர் அவர் ஒரு பாணியில் ஜெயிச்சிருக்கிறார். அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா பணம் இருந்தால் தான் உறவுகள் கூட நெருங்கி இருக்கும். உறவுகள் வந்து பணமே இல்லைன்னா செலவு பண்ணலாம், உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் சொத்து சொத்தை பற்றி தான் ஆதரித்து அதிகமாக பேசியிருக்கார். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சிறப்பும் பொறுப்பும்.